நான் கேட்கிறேன், ஒரு பிரதேசத்தில் 19 லட்சம் பேரை நீங்க உருவாக்க கிட்டத்தட்ட 45 கோடி ரூபாய் செலவு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு பிரதேசத்தில் 19 லட்சம் பேருக்கு 45,000 கோடி என்றால் இந்தியா எத்தனை பிரதேசம் இருக்கின்றது, எத்தனை மாநிலங்கள் இருக்கின்றது? நீங்கள் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சிறைச்சாலை கட்ட முடியுமா? சகோதரிகள் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்கள் பின்னாடி வருமாறு. கட்ட முடியுமா? அரசியல் வந்துவிட்டால் போதும், தேர்தல் வந்துவிட்டால் போதும், நாங்கள் செய்ததை சொல்லி ஓட்டு வாங்க முடியாது. நாங்கள் செய்வதை சொல்லி ஓட்டு வாங்கினால் எங்களை செருப்பால் அடிப்பார்கள். நாங்கள் ஓட்டு வாங்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? அதற்கு ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்து முஸ்லிம்களுடைய பிரச்சனையை உருவாக்குங்கள். அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்தால் நாம் நிம்மதியாக வாழ முடியாது என்ற காரணத்துக்காக ஒரு பிரச்சனையை உருவாக்கி நீங்கள் இந்திய நாட்டை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். மரியாதைக்குரிய இந்திய நாட்டின் மோடி அவர்களே, நாங்கள் விழித்துக் கொண்டிருக்கிறோம், உறங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். நாங்கள் விழித்துக் கொண்டால் திருப்பி அடிப்பதற்கு நேரம் இருக்காது. நாங்கள் அஞ்சுவதும் அடிப்படைவதும் அல்லாஹ் ஒருவனுக்கு. இங்கு வாழும் ராமாக இருக்கட்டும், ராபர்ட்டாக இருக்கட்டும், ரஹீமாக இருக்கட்டும், நாங்கள் எல்லாம் ஒரு தாயின் பிள்ளைகள். எங்களுக்குள் வேறுபாடுகள் கிடையாது. பிற மதங்களை ஏசாதீர்கள், பிற மதங்களை விமர்சிக்காதீர்கள். பிற மதங்களை விமர்சித்தால் அவரை எங்களை விமர்சிப்பது சமம் என்று எங்கள் வல்ல இறைவன் சொன்னதினால் நாங்கள் எந்த கோயில்களையும் இடிப்பதில்லை, எந்த வழிபாடு தலைகளையும் நாங்கள் பேசி நுணுக்குவதில்லை, எந்த மதங்களையும் இழிவாக பேசுவதில்லை. அது எங்கள் வேலை இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரம் இல்லாத காரணமாக இறுதியாக உன்னை எச்சரிக்கையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நரேந்திர மோடி அவர்களே, நீங்கள் எங்களை எல்லாம் அடக்கி சிறை செய்தால், சிறை வைசம் செய்தால், ஒரு இடத்தில் அழைத்தால் அது சிறைச்சாலை அல்ல, அது தனி நாடு, தனி நாடாக உருவாக்கும். அதை உடைத்தெறிய எங்களுக்கு துப்பாக்கி தேவையில்லை, குண்டுகள் தேவையில்லை. எங்கள் மூச்சு காற்று அந்த சிறைச்சாலை காற்றை சுட்டெரித்து விடும் என்று தெரிவித்துக் கொண்டு, நாடு அமைதியாக இருக்க, நாடு நல்லாக இருக்க, நீங்கள் செய்த நல்ல காரியத்தை சொல்லி நீங்கள் வாக்கு சேருங்கள். இங்கு வாழும் எங்கள் அண்ணன் தம்பிகளை பிரித்து விடாதீர்கள் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிவலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக பெண்கள் உட்கார்ந்துவாங்க.
அடுத்தபடியாக கோஷங்கள்.
ஆனா கீழே வந்துருங்க
நம்ம கொஞ்சம் கோஷம் போட போறோம். கொஞ்சம் எழுந்து நின்று கோஷம் போட்டு அப்புறம் உட்காந்துரும். முடியாதவங்க வயசானவங்க உட்காருங்க, முடிஞ்சவங்க எழுந்து நின்று கோஷம் போட்டுட்டு உட்காந்துருங்க.
கையை உயர்த்தி சொல், கோஷம்
கொஞ்சம் கையை உயர்த்தி கொஞ்சம் கோஷம் போடுங்க. இன்ஷா அல்லாஹ்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து இது ஆர்ப்பாட்டம்.
பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து இது ஆர்ப்பாட்டம்.
பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து IMMK நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து IMMK நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மதவெறி கும்பலுக்கு எதிராக,
மத வெறி கும்பலுக்கு எதிராக,
மதவெறி கும்பலுக்கு எதிராக
மத வெறி கும்பலுக்கு எதிராக
மக்களை திரட்டும் போராட்டம்.
மக்களை திரட்டும் போராட்டம்.
இந்தியா எங்கள் தாய்நாடு,
இந்தியா எங்கள் தாய்நாடு,
இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
நபி காட்டிய வழிமுறையை
நபி காட்டிய வழிமுறையை,
சரியத் எங்கள் விதிமுறையே.
ஷரியத் எங்கள் விதிமுறையை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தனி மனித உரிமையில் கை வைக்கும்
தனிமனித உரிமையை கை வைக்கும்
பாசிச கும்பலை விரட்டி அடிப்போம்.
பாசிச கும்பலை விரட்டி அடிப்போம்.
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே,
ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை நசுக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே.
ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை நசுக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்களின்
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்களின்
மத உணர்வை சிதைக்காதே,
மத உணர்வை சிதைக்காதே,
நடைமுறைப்படுத்தாதே, நடைமுறைப்படுத்தாதே.
நடைமுறைப்படுத்தாதே, நடைமுறைப்படுத்தாதே.
இந்தியாவின் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும்
இந்தியாவின் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும்
பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தாதே.
பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தாதே.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே
இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே
உரிமைகள் அனைத்தும் வழங்குவது.
உரிமை அனைத்தும் வழங்குவது.
RSS சித்தாந்த திட்டமோ
RSS சித்தாந்த திட்டமோ
உரிமைகள் தர மறுக்குது.
உரிமைகள் தர மறுக்கிறது.
அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை
அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை
குப்பை தொட்டியில் வீசுது.
குப்பை தொட்டியில் வீசுது.
அராஜ போக்கின் ஆட்சியில்
அராஜ போக்கின் ஆட்சியில்
விளிம்பு நிலை மக்களின்
விளிம்பு நிலை மக்களின்
சம உரிமையை பறிக்குது.
சம உரிமையை பறிக்குது.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சிறுபான்மையின மக்களின் உரிமைகளை
சிறுபான்மையின் மக்களின் உரிமைகளை
பறிக்கும் செயல் திட்டங்களை
பறிக்கும் செயல் திட்டங்களை
அமல்படுத்த விடமாட்டோம்.
அமல்படுத்த விடமாட்டோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து
பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து
IMMK நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
IMMK நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மதவெறி கும்பலுக்கு எதிராக
மதவெறி கும்பலுக்கு எதிராக
மக்களை திரட்டும் போராட்டம்.
மக்களை திரட்டும் போராட்டம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர்.
அண்ணா இருங்கண்ணா, XLR வருதுண்ணா. பாய் ஒரு நிமிஷம் பாய். ஓகே. உனக்கு பின்னாடி வா, ஒரு நிமிஷம். பின்னாடி போறேண்ணா. ஏ மைக் எத்தனோடா சீக்கிரம். கோபால் லைட்டா மைக் டவுன்.